இப்போ நம்ம ஆர்பி பவுல்ட்ரி ஃபார்ம் வந்து புது அப்டேட்டுங்க. இப்போ எதை பற்றி நம்ம சொல்ல வரோன்னா, நம்மக்கிட்ட அசில் கிராஸில் பெருவிடை, அது மட்டும் இல்லாமல் தூய பெருவிடை பிரீடை போட்டு நம்ம இப்போ ஏயிங் பண்ணி பேரண்ட் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த எதுக்காக சொல்ல வரோன்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இரநூறு கிராம் முந்நூறு கிராம் குஞ்சு ஐநூறுரூவா கொடுத்து டெய்லி ஒரு பத்து குஞ்சு மட்டும். இப்போ பெருவிடைனாவே நீங்கள் நம்புவீங்க, பெரிய அளவில் யாரும் உற்பத்தி பண்ண முடியாது. இப்போ பத்து குஞ்சு உற்பத்தி பண்ண ஆமாம் இது பெருவிடை, அஞ்சு குஞ்சு உற்பத்தி பண்ண ஆமாம் பெருவிடை நம்புவீங்க. இப்போ அவங்க கூட பேரண்ட்டு, இப்போ பேரண்ட்டு ஓகே நான் ஏற்றுக்கிறேங்க. இப்போ பத்து குஞ்சு உற்பத்தி பண்ணுறாங்கன்னா இப்போ பத்து கோழி வச்சுட்டு பத்து குஞ்சு உற்பத்தி பண்ணி ஏற்றுக்கிறோம். இப்போ வாரம் ஐநூறு குஞ்சு எங்கேருந்து உற்பத்தி பண்ணுறீங்க, அதுக்கான பேரண்ட்டை காட்டுங்கன்னா நாங்கள் வெளியிலேருந்து கொண்டு வரோங்க, அங்கேருந்து இருக்குது இங்கேருந்து இருக்குது, இப்படி மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட தருமபுரியில் எப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து ஃபார்ம் விசிட் பண்ணுங்கள், பெருடு கோழியை பாருங்கள், அதுலேருந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி பிரீடை குஞ்சை கொடுத்துட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு நாள் குஞ்சாகவும் கொடுக்குறோம், ஒரு மாத குஞ்சாகவும் கொடுக்குறோம், ரெண்டு மாத குஞ்சு எல்லாமே கொடுத்துட்ருக்குங்க. ஒரு மாத குஞ்சு ஒன்றரை மாத குஞ்சு நூற்றம்பது ரூபாய் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்குங்க. வேணுன்றவங்க நேரில் வந்து பண்ணி பாருங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம இந்தியா முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குங்க. மினிமம் முப்பது கோழிலேருந்து பஸ்ஸு ட்ரெயின் மூலமாக டெலிவரி பண்ணுறோம். அதுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஓன் டிரான்ஸ்போர்ட் மூலமாக டெலிவரி பண்ணிகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட பொலேரோ பிக்கப் இருக்குங்க, ஆம்னி வேன் இருக்குங்க. இது மூலிமா நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோங்க. வேணுன்றவங்க நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ண. அது மட்டும் புதுசாக புது புது அப்டேட் வேணுன்றவங்க, கோழி பற்றி நோய் மேலாண்மை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றவங்க ஆர்பி பவுல்ட்ரி ஃபார்ம் இன்ஸ்டாகிராம் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.